விசிகான்னு சொன்னால் நாங்கள் எங்கள் கட்சிக்காரர் இல்லைன்றாங்க. அந்த ஃபோட்டோஸ் என்கிட்ட இருக்குண்ணா.
எல்லாத்தையும் காப்பாற்றி எனக்கு படிக்க வச்சது எல்லாமே அவன் தான்.
ம்.
இப்போ அண்ணனே இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. எனக்கு நிறைய செய்கிறேன்னா இப்போ எதுவுமே இல்லை. இப்போ இருக்கிறது எனக்கு அவன் ஒரு ஆள் தான். இப்போ இப்போ அவன் பார்க்க சொல்ல எனக்கு ஒன்றுமே முடியல சார்.
People's Eye நேயர்களுக்கு வணக்கம். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் திருமால்பூரை அடுத்த இந்த நெல்வாய் கிராமத்தில் இரண்டு இளைஞர்கள் மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்டு அவர்கள் இன்னைக்கு உயிருக்கு ஆபத்தான நிலையில மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. இது சம்பந்தமா இருதரப்பிலையும் மாறி மாறி கருத்துக்கள் பரிமாற்றப்பட்டு வருகிறது. அதில் பாமக தரப்பில் வைக்கப்படுகிற கருத்து என்பது என்ன என்றால், விசிகா கட்சியை சார்ந்தவர் தான் இதை செய்தார்கள் அப்படிங்கிற அந்த கருத்தை முன்வைக்கிறாங்க. விசிகா தரப்புல என்ன கருத்து முன்வைக்கிறாங்கன்னா, அவங்க என்னோட கட்சியோட அடிப்படை தொண்டரே இல்லை அப்படிங்கிறத முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே நடந்த விஷயங்களை மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. அதனால நம்ம இப்போ அந்த சம்பவம் நடந்த கிராமத்துக்கே வந்திருக்கோம். சம்பவம் நடந்த போது கூட இருந்து அவர் காப்பாற்றினவர், அவரோட ஃப்ரெண்டு, அவருக்குமே வந்து இங்கே தீக்காயம் பட்டிருக்கு, கால்லையும் தீக்காயம் பட்டிருக்கு. அந்த இடத்துல வந்து காப்பாத்துறதுக்காக வந்தவர், அவருக்குமே தீக்காயம் பட்டிருக்கு. அந்த இடத்துல என்ன உண்மையான சம்பவம் நடந்ததுன்னு அந்த சம்பவத்துல இருந்தவர் நமக்கு இங்க அந்த விஷயங்களை நம்ம சேனலுக்காக பிரத்யேகமா கொடுக்க வந்திருக்காரு. அவர்கிட்ட கேட்போம். அண்ணா வணக்கம்ண்ணா. அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத முழுமையா தெளிவா மக்களுக்கு சொல்லுங்க.
அதுதான் சார், நாங்கள் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா திருமால்பூர் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் போய் க கிரிக்கெட் ஆடுவோம்.
சரி.
எல்லோரும் கிரிக்கெட் ஆட சொல்ல அன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருமால்பூரில் பஸ் ஸ்டாண்ட்லேயும் ஸ்கூல்லேயும் வந்து செந்திராமடி தனியாக கப் கபடி நடத்துவாங்க, ஸ்கூலில் அங்கே தனியாக நடத்துவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மைக் செட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பக்கத்துலேயே வந்து இந்த சம்பவம் நடந்தது. அங்கே வந்து இப்போ ரேடியோ செட்டு போட்டு வச்சுருந்தாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், இவங்க பசங்கள்லாம் கபடி ஆடி கிரிக்கெட் ஆடி முடிச்சுன்னா விஜய் கணபதியும் தமிழ் அரசனும் கூட ரெண்டு பசங்களும் வந்து அந்த பிரிட்ஜா நின்று பேசியிருப்பாங்க. ஏன்னா நாங்கள் எப்பவுமே அந்த இடத்துல சுற்றுறதுனால அங்கே பேசியிருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், சரி நீங்கள் எல்லாருமே போயிட்டாங்க பசங்க எல்லாம் போயிட்டுனா அந்த பசங்க கபடி ஆடுறதை பார்த்துட்டு நான் அப்போ தான் நின்றுந்தேன். சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நான் இப்போ காம்பவுண்ட் எகிரி குச்சி கேட்டு விட்டு வெளியே வர சொல்ல சூர்யா வந்து ஃபயரோடு ஓடியா, தமிழ் அரசன் வந்து ஃபயர் எரிஞ்சிக்கின்னு உடம்போடு ஓடியாரு. ஆனால் என்னை பார்த்தோன்னா அண்ணா அண்ணா வாங்க, அதாவது எனக்கும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது அடி டிஸ்டன்ஸ் இருக்கும். என்னை பார்த்தோன்னே நான் உள்ளே இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். அண்ணா அண்ணா அது மாதிரி பத்தி எரியுதுன்னா நான் என்ன பண்ணேன்னா கூட நான் போட்டு இந்த லிங்கி எடுத்து இப்போ சூர்யா ஃபஸ்ட்டு அனுப்பிச்சுன்னா அதுக்கப்புறம் விஜய் கணபதிக்கும் முன்னாடி பின்னாடி முதுகு எரியுது. இவர் அணைச்சதுக்கப்புறம் விஜய் கணபதி என்ன சொன்னால் ரெண்டு பேரும் ஒரே டைமில் ஃபயர் பக்கத்தில் ஏறி சொல்ல ரெண்டு பேரும் ஒரு டைமில் அழைக்க முடியாது தம்பி, நீ ரோட்டில் பேரல்றான்னு சொல்லிட்டு விஜய் கணபதி வந்து ரோட்டில் பேரல்றாப்புல. இவர் அணைச்சது முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இவர் விஜய் கணபதி தூக்கி மண் சிமெண்ட் தார் ரோட்டில் ஆம்புலன்ஸ் சொல்லிட்டு மண் ரோட்டில் போட்டு மண் ரோட்டில் மறுபடியும் நான் போட்டு இந்த லிங்கி அந்த ரெண்டு லிங்கி போட்டு ரெண்டு பேரும் அணைச்சி நான் தான் நிப்பாட்டினேன். அப்போ ஏற்பட்ட காயம் தான் சார் இந்த கையில் ஏற்பட்டது, காலில் ஏற்பட்டது எல்லாமே. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், ஊரில் இருக்கிற பசங்களுக்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஆம்புலன்ஸ் வர வச்சு ஆம்புலன்ஸில் ஏற்றி அனுப்பிச்சு சார். பட் நான் கொளுத்தனவங்களை பார்க்கல. பட் அந்த மூணு பேர் போனாங்க பார்த்தீங்களா, அவங்கள நான் நல்லா பார்த்தேன்.
மூணு பேரை பார்த்தீங்க.
மூணு பேரை பார்த்தேன்.
ம். யாரு என்ன ஏதுன்னு உங்களுக்கு அப்போ அடையாளம் தெரியல.
ரெண்டு பேர் நான் கிளியராக, ஒருத்தன் வந்து திரும்பி பார்த்தான், அந்த பையனே தெரியும்.
சரி. ஆ.
அதுக்கப்புறம் அந்த பிரேம்னு சொன்னாங்க பாருங்க, அந்த பையனையும் நான் பார்த்தேன்.
ஆமா.
அந்த மூடிக்கிடி இவங்க ரெண்டு பேரும் நான் கிளியராக பார்த்தேன்.
சரி. இப்போ நம்ம கூட வந்து பாதிக்கப்பட்டவருடைய அஹ், தமிழரசன் அவருடைய தம்பி இருக்காரு. அவரோட குடும்பத்தை பத்தியும் தமிழரசனை பத்தியும் அவர்கிட்ட நம்ம கேட்போம். அஹ், எதனா இதுக்கு முன்னாடி ஏதாவது முன்விரோதம் இருந்ததா? அவங்க குடும்பத்துல எப்படி பயணிக்கிறாங்க? ஏன்னா நேத்தைக்கு அஹ், அவங்க குடும்பத்துல இருந்து ஒரு பாட்டியம்மா பேசியிருந்தாங்க. ரொம்ப வறுமையான குடும்பம், வீட்டில் வந்து சாப்பாட்டுக்கு வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்பதான் பசங்க வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியான அந்த அவங்க பாட்டி வந்து அவங்களோட மனக்குமுறல்களை வெளிப்படுத்தியிருந்தாங்க. அந்த குடும்பத்தை சார்ந்த அவங்களோட தம்பி தான் இப்போ நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்டயே நம்ம இந்த டீட்டெயில் என்னன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அஹ் தம்பி வணக்கம். இப்போ தமிழரசன் உங்களுடைய அண்ணனா?
ம். அண்ணன், என்னோட அண்ணன்.
ம்.
எதா இருந்தாலும் என்னை காப்பாற்றணும் அவன் ஒரு ஆள் தான்.
ம்.
எங்கள் அப்பா பாதியிலே இதே பிரச்சனை தான்.
ம்.
வீடு பூந்து வந்து அப்போ தான் வேலைக்கு போயிட்டு வந்தார்.
ம்.
நைட்டு மணி ஒரு ஒன்பது மணி இருக்கும். வேலைக்கு போயிட்டு வந்தார். அப்போ தான் வந்து வீட்டு உள்ளே போனார். போயிட்டு வீட்டு உள்ளே போயிட்டு திருப்பி ரெஸ்ட் ரூம் வெளியே வந்தார். வந்த உடனே உடனே வந்து இது முன்னாடி அந்த பிரச்சனைனால வந்து எங்கள் அப்பா மண்டையில் வந்து அடிச்சிட்டாங்க.
யார் அடிச்சது? யார் பிரச்சனையில?
இ- அதே திருமால்பூர் காலனி தான்.
திருநா திருமால்பூர் காலனில இருந்து இங்க வந்து மறு ஏற்கனவே உங்க அப்பா கூட பிரச்சனை பண்ணி அடிச்சிருக்காங்க.
ஆமாம்.
ஆ. அதுல ம்.
அப்பா அடிச்சு இது அப்பா வந்து அடித்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அப்பா தான் எல்லாத்தையும் பார்த்துன்னு இருந்தார் எங்களை.
ம்.
அதுக்கப்புறம் அப்பா வந்து மென்டல் மாரி லைட்டாக ஆகிட்டாரு.
ம்.
கோமா ஸ்டேஜ் போகிற மாதிரி ஆகிட்டாரு.
அடிச்சதுல இருந்து அவங்க வந்து சண்டை போட்டதுல இருந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம். அதுலேருந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆ.
அதுக்கடுத்தது அண்ணன் தான் எல்லாத்தையும் பார்த்துன்னு இருந்தான். கொளுத்து வேலைக்கு போயிட்டு எல்லாத்தையும் காப்பாற்றி எனக்கு படிக்க வச்சது எல்லாமே அவன் தான்.
ம்.
இப்போ அண்ணனே இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. எனக்கு நிறைய செய்கிறேன்னா இப்போ எதுவுமே இல்லை. இப்போ இருக்கிறது எனக்கு அவன் ஒரு ஆள் தான். இப்போ இப்போ அவன் பார்க்க சொல்ல எனக்கு ஒன்றுமே முடியல சார்.
சரி. அஹ் இப்போ இப்போ இது சம்பந்தமா வந்து நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்கல்ல, அவங்க என்ன மாதிரி கம்ப்ளைண்ட் எடுத்திருக்காங்க? ஆமா அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்ற கம்ப்ளைண்ட் எடுத்திருக்காங்களா? குற்றவாளியை கைது பண்ணிட்டாங்களா?
குற்றவாளி கைது பண்ண தெரியும். ஆனால் கைது பண்ணிட்டேன்றாங்க.
ம்.
போலீஸ்கார் எல்லாத்தையும் அவங்க வந்து இவங்களே சேஃப்டி பண்ணி வச்சுக்கிறாங்க.
ம்.
ஆனால் எனக்கே தெரியும். ஆனால் அவங்க கைது பண்ணிட்டேன்றாங்க. அப்புறம் பார்த்தா அவனுங்க நாலு பேர் அங்கே உக்காஞ்சி சாப்பிட்டுன்னு குடிச்சுன்னு இருக்காங்க. நான் என் கண்ணால் நல்லா பார்த்தேன். இப்போ தான் இன்னைக்கு தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் அரெஸ்ட் பண்ணிட்டேன்றாங்க.
இப்போ உங்க பாட்டியம் உங்க பாட்டியம்மா சொன்னாங்க, குடும்பத்துல ரொம்ப வறுமை இருக்கு, நான் ரெண்டு பசங்களை நான் தான் வளர்த்துட்டு வரேன்று.
அது உண்மையே இல்லை. ஆமாம்.
இப்போ வீட்டுல இருந்து அவர் தான் மூத்த பையனா இருந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காரு.
ஆமாம். எல்லாத்தையும் எங்கள் அண்ணன் தான் செஞ்சுன்னு இருந்தான்.
ம். இப்போ இவங்க வந்து சொல்ற குற்றச்சாட்டு என்னன்னா, கஞ்சா அடிச்சுட்டு தான் அவங்க வந்து சண்டை போட்டானுங்க, ஆஹ் கஞ்சாவால தான் சண்டை போட்டானுங்க.
ஆமாம், கஞ்சா அடிச்சு தான் சார். எங்கள் அண்ணன் எந்த பிரச்சனையும் போக மாட்டான்.
ம்.
அவன் வேலை உண்டு அவன் உண்டுன்னு இருப்பானுங்க அவனுங்க ரெண்டு பேருமே. இப்போ கூட நடந்ததுனால இப்போ பார்த்துங்க, எங்கள் அண்ணன் எரியவே என் மச்சான் எரியிறான். அவன் இது வரைக்கும் எந்த சண்டைக்கு போனது இல்லை சார். வருவான், வீட்டுக்கு வருவான், போவான். அந்த ஏரியா திருமால்பூர் காலனிலே கேட்டு பாருங்க. அவனை மூஞ்சி இது வரைக்கும் யாரும் பார்த்தது கூட கிடையாது.
ம்.
வருவான், நானே கூட சரியாக பார்த்தது இல்லை சார். எங்கள் அப்பா செத்தது முன்னாடி, சாவத்துக்கு முன்னாடி அவன் கூட நல்லா சேர்ந்து சுற்றுவான். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா செத்ததுலேருந்து அவன் வீட்டுக்கே வரது கிடையாது. வண்டிக்கு போவான், நம்ம தம்பியை காப்பாற்றணும் எப்படின்னா ஒன்று. அப்பா தான் இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டாரு, இந்த மாதிரி ஆயிடுச்சு, இப்போ நம்ம தம்பியாச்சும் காப்பாற்றணும், நம்ம ஒரு ஆள் தான் வீட்டில் பெரியவங்க அப்படின்ட்டு எங்கள் அண்ணன் தான் சார் எல்லாத்தையும் பார்த்துன்னு இருந்தான்.
இப்போ இங்க இருக்க அரசியல்வாதிகள்ல உங்களுக்கு இப்போ இந்த கேஸ் சம்பந்தமாவும் உங்களுக்கு ஆதரவாகவும் வந்தவங்க யார் யார் வந்து இப்போ சொல்லிட்டு போயிருக்காங்க? இந்த பிரச்சனையை அவங்க யார் யார் பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க?
அந்த அந்த டைமில் நான் வீட்டில் இல்லைங்க சார், ஹாஸ்பிட்டலில் இருந்தேன்.
ம். ஹாஸ்பிட்டல் இருந்தீங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து யார் யார் பார்த்தாங்க?
நேற்று நைட்டு தான் ஹாஸ்பிட்டலில் இருக்க சொல்ல நேற்று ஐயா வந்தார்.
ஆ.
வந்தோடனே இந்த மாதிரி பேசுனாரு, எதுக்கும் பயப்படாதீங்க, நான் உங்களை காப்பாற்றி வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்றேன், இதுக்கு சம்மந்தப்பட்டவங்க எல்லாரையும் நான் ஆக்ஷன் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க சார்.
ம். ம். வேற எந்த கட்சிக்காரர் வந்து பார்த்தாங்களா? இப்போ இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ, எம்பி அந்த மாதிரியான ஆட்கள்?
வேறு இப்போது அதுக்கப்புறம் நான் பார்க்கல சார்.
ஆ.
அதுக்கடுத்து நேற்று சாயங்காலம் தான் கிளம்பிட்டேன் நான்.
சரி சரி. ஆனா இந்த சம்பவம் நடந்து அவர் மட்டும் வந்து பார்த்திருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
அவர் மட்டும் வந்து பார்த்தார். சரி. அவர் இப்போ என்ன சொல்லிட்டு போயிருக்காரு? நான் குடும்பத்துக்கு பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரா? இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வரணும்னு?
இந்த பிரச்சனைலேருந்து வெளியேற்றுறேன், அவங்களுக்கு நீதி வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க சார்.
ஆ. ஆ. சொல்லியிருக்காரு.
ஆமாம் சார்.
சரி, இப்போ நீங்க வந்து தமிழக அரசுக்கு இது சம்பந்தமா என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
எனக்கு என் அண்ணன் வீட்டுக்கு நல்லா பழையபடியாக வந்துடணும்.
ம்.
எனக்கு இருக்கிறது ஒரு ஆள் தான். அப்படி இல்லைன்னா எதனா அவனுக்கு ஆக்ஷன் பண்ணி அந்த இப்போ எங்கள் அண்ணனை எரித்தோன்னே வெளியே வரக்கூடாது, அந்த மாதிரி அளவுக்கு நீதி வாங்கி கொடுத்து அவனை இது கடுமையான இது தண்டனை வாங்கி கொடுத்துடணும்.
சரி, அதுதான் உங்களோட கோரிக்கை.
ஆமாம்.
இந்த சம்பவம் நடந்தப்போ அந்த இடத்துல நேரடியாக பார்த்தது, இந்த சம்பவத்துக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது அந்த இடத்துல இருந்த சங்கர் அவர்களை நம்ம இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் அந்த சம்பவம் நடந்தப்போ நீங்கள் அந்த வழியாக வந்தீங்களா?
ஆமாம், பணப்பாக்கத்துலேருந்து கரெக்டாக அங்கேருந்து பணப்பாக்கத்துலேருந்து வந்தோம்.
பணப்பாக்கத்துலேருந்து வரீங்க.
ஆமாம்.
சரி, இப்போ அங்கே என்ன நடந்துருச்சு? இந்த நீங்கள் என்ன பார்த்தீங்க சொல்லி?
சம்பவம் நடந்த இடத்த வந்து நாங்கள் நாலு பேர் இருக்கோம்.
ஆ.
நானும் என்னோட ஃப்ரெண்டு மணி, விஜய் கணபதி, தமிழரசனு.
ம். ம்.
அவங்க ஆறு பேர் இருக்கிறானுங்க.
ம்.
ஆறு பேரில் வந்து ரெண்டு பேர் பைக்லேயே இருக்கானுங்க, இறங்கல.
ம்.
அவனுங்க நாலு பேரை வந்து சண்டை போடுறானுங்க.
ம்.
இவனுங்க விஜய் கணபதி தமிழரசன் சண்டை போடுறாங்க, நானும் மணியும் தடுக்கிறோம்.
ம்.
மற்றபடி யாரும் ஊர் ஆளுங்க அவங்களும் யாரும் வரல, நாங்களும் யாரும் வரல.
வரல.
இவங்க தான் சண்டை போட்டுட்டு இருக்குது.
ம்.
இவங்க தான் சண்டை போட்டு முடிச்சுட்டு சமாதானம் ஆகி போகிற மாதிரி போயிட்டு தான் வந்து கத்தி போட்டு கிழிச்சி
இப்போ இது சம்பந்தமா காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு நீங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட் பிரகாரம்?
அதான் பிரேமன்றவன் மட்டும் பிடிச்சிருக்கிறதா வந்து தகவல் சொன்னாங்க.
தகவல் சொல்றேன். ஆ.
அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்த தகவல் படி அயனிங்கிற வெங்கடேசனும் பிடிச்சிட்டு தான் சொல்கிறாங்க.
ம்.
இன்னும் நாலு பேர் வந்து பிடிக்கல, அதுதான் தீவிரமாக தேடிட்டு இருக்குதான் சொல்கிறாங்க.
ம்.
சீக்கிரம் பிடிச்சி ஒருத்தருக்கு தண்டனை கொடுக்கறது இல்லாமல் ஆறு பேருக்கும் நல்ல பெரிய தண்டனையாக இது பண்ணணும். அதுதான்.
அதுதான் உங்களுடைய கோரிக்கை.
ஆமாம்.
ராணிப்பேட்டை மாவட்டமே கஞ்சா மாவட்டம் ஆயிடுச்சு.
ம்.
அந்த அளவுக்கு தான் இந்த பகுதிகள் இருக்கா?
இல்லை, உண்மைதானே அது.
ஆ.
கஞ்சா மட்டும் இல்லை,
ம்.
கள்ள சாராயம், கள்ள சந்தையில் மது விற்பனை பண்ணுறது எல்லாமே இதனுடைய கூடாரமாக வந்து திருமால்பூர் பகுதி தான்.
ம். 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 ம்.
க கஞ்சா சப்ளை பண்ணுறது, கள்ளச்சந்தையில் மது.
ம்.
இப்போ இந்த ஊரில் இருக்க யாருன்னா நைட்டு அந்த டைமில் ஒரு ரெண்டு மணி மூணு மணி குடிக்கணும்னு நினச்சாலும், கஞ்சா அடிக்கணும்னு நினச்சாலும் திருமால்பூர் பகுதிக்கு போனால் ஈஸியாக கிடைக்கும்.
ம். ம்.
யார் போனாலும் கிடைக்கும்.
ஓ.
இது வந்து காவல்துறைக்கு தெரியாமல் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
மணல் கொள்ளை, கஞ்சா, கட்ட பஞ்சாயத்து, கிட்டத்தட்ட வழிப்பறி எல்லாத்தையுமே வந்து பண்ணுறதுல அந்த அந்த சர்க்கிள் ஆளுங்க தான்.
ம். ம்.
ஒட்டுமொத்தமாக அந்த ஊரை நம்ம குறை சொல்ல முடியாது.
ஏன் இது சம்பந்தமா நீங்க ஏதோ ஒரு போராட்டம் நடத்திருக்கலாம், இல்ல எம்எல்ஏ எம்பி அவங்க மாதிரி
பண்ணியிருக்கோண்ணா, எங்கள் மாவட்ட செயலாளர் சரவணன் தலைமையில் எத்தனையோ மனு கொடுத்துருக்குறோம், எவ்வளோ போராட்டம் பண்ணியிருக்கிறோம்.
சரி
காவல்துறை அப்போதைக்கு ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாங்களே தவிர அது வந்து கண்டினியூஸாக அது வந்து எந்த ஒரு விஷயமும் விஷயமும் கண்டினியூஸாக பண்ண மாட்டேங்கிறாங்க.
இப்போ முதலமைச்சர் சொல்றாரு, நீங்க தனிப்பட்ட முறையில் இதை கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு சொல்றாரு. அவர் ஒரு நம்பரும் அறிவிக்கிறாரு. இப்போ கிராமத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள் நீங்க அது சம்பந்தமா கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்.
நாங்கள் ஒரு பிரச்சனைக்கு ரெண்டு ரெண்டு டைம் நான் ஃபோன் பண்ணியிருக்கேன். என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனையை நான் ரெண்டு டைம் ஃபோன் பண்ணியிருக்கேன். இப்போ போலீஸ் நம்ம எந்த ஒரு கான்டாக்ட் யார் நைட் நைட் ஒன்ஸ் வராங்க, யார் நைட் டியூட்டின்னு யாருக்கும் தெரியாது. ஒரு எமர்ஜென்சினா போலீஸ் நம்ம என்ன நம்பர் நான் கூப்பிடுவோம், ஹண்ட்ரட் கால் பண்ணுவோம்.
இல்லை, இப்போ அதுக்குன்னு தனி நம்பர் அறிவிச்சிருக்கதா சொல்றாங்க.
அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ரீச் ஆகிற அளவுக்கு பண்ணல. கவர்மெண்ட் வந்து நம்பர் அறிவிச்சலனா அது மக்கள்கிட்ட ரீச் ஆகணும்ல. காவல்துறை சைட்லேருந்து கண் துடைப்புக்காக மட்டும்தான் ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாங்களே தவிர அதை வந்து ஒரு அது கண்டினியூஸாக அந்த முன்னெடுப்பு எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. காவல்துறைக்கு தெரியாமல் வந்து எந்த ஒரு விஷயமும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சரி, இப்போ கஞ்சா புழங்குது ஓகே, இதை பர்டிகுலராக இந்த கட்சிக்காரர் தான் பண்ணுறாங்கன்றத நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? பர்டிகுலராக இவங்க தான் பண்ணுறாங்கன்னு ஒரு பார்வை ஒன்று சொல்கிறாரு, அவரே சொல்கிறாரு, இந்த மாதிரி கஞ்சாவில் தான் நடந்திருக்கு, இதை பண்ணவங்க விசிகான்னு அவர் வந்து சொல்கிறாரு. அப்போ நீங்கள் வந்து இது சம்பந்தமாக கட்சிக்காரங்களாண்ட பேசி இந்த கட்சிகளை வந்து ஒருங்கிணைச்சு இது சம்பந்தமாக இந்த மாதிரி பிரச்சனைகள் தொடர்ந்து நடக்குது நம்ம ஏரியாவில், ஸோ இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி, கஞ்சாவில் இங்கே என்னென்ன பிரச்சனைகள்லாம் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமாம் தெரியும்ண்ணா. ஒன்றும் இல்லைண்ணா, இந்த ஒரு இந்த கிராமம் வந்து இருக்கிறதுலேயே வந்து ஒரு மைனாரிட்டி கிராமம்.
ஓகே,
சுத்தோட்ட கிராமத்தில் இந்த மைனாரிட்டியான பீப்புள்ஸ் வசிக்கிற கிராமம்.
மைனாரிட்டியான பீப்புள், அதாவது சமுதாய ரீதியாக மக்கள் ரீதியாக,
மக்கள் ரீதியாக, சமுதாய மக்கள் ரீதியாக இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ என் என்னுடைய வில்லேஜ் என்னுடைய சொந்தக்காரங்க சம்மந்தப்பட்ட விஷயமா சொல்கிற பாருங்க, ஒரு ஸ்கூல் பாப்பா நிம்மதியாக போயிட்டு படிச்சுட்டு வர முடியலண்ணா.
மக்கள் ரீதியாக.
டிஃபன் பாக்ஸை பிடிங்கி சாப்பாடு சாப்பிட்டு காலி டப்பா கொடுத்து அனுப்புறது, ஃபோன் நம்பர் கேட்கறது, ஃபோன் ஃபோன் நீ என்கிட்ட நீ ஃபோன் என்கிட்ட ஃபோன் பேசலன்னா நாளை இந்த பக்கம் போக மாட்டேன்றது. இப்போ லேட்டஸ்ட்டாக எங்கள் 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 பாப்பா ஒன்று நைன்த்து ஸ்டாண்டர்ட் தான் படிக்குது. அந்த பொண்ணை வலுக்கட்டாயமாக கூட்டின்னு போயிட்டு நம்ம வெளியே சொல்ல முடியாது, ஏன்னா நம்ம மானம் போயிட்டுன்றதால சொல்ல முடியல அந்த மாதிரி ஒரு ஸ்கூல் படிக்கிற பசங்க கூட எங்கள் ஒரு நிம்மதியான போயிட்டு வரது போக்குவரத்து இங்கே நிம்மதியான போக்குவரத்து.
சொல்ல முடியல. இப்போ இங்கே ஸ்கூலுக்கு இங்கே இந்த கிராமத்துலேருந்து எங்கே போகணும்?
திருமால்பூர் போகணும்.
அப்போ திருமால்பூர் போகணும்னா இந்த கேப்பில் இந்த நீட்டுக்கும் உங்களுக்கு லைட் வசதி கூட இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை வசதி இல்லை.
பார்த்தேன், லைட் இப்போ இந்த தொகுதியோட எம்பி எம்எல்ஏக்கள் இப்போ தொடர்ந்து இருக்கிறாங்களா? அவங்களாம் எதுவுமே இது சம்மந்தமாக பண்ணலையா?
ஓட்டு கேட்கறது கூட எங்கள் ஊர் உள்ள இல்லைண்ணா, ரோட்லேயே கேட்டு ரோட்லேயே போனவங்க தான். அதுக்கப்புறம் எங்கள் ஓட்டு கேட்கறதே எங்கள் ஊரில் வராத ஒரு மக்கள் மக்கள் பண்ணிருவாங்க.
ஓ
அப்புறம் எப்படி வருவாங்க?
இந்த தொகுதியோட எம்பி வந்து ஒரு ஜெகத் ரட்சகன் தானே அவரு. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இங்கே அதிகமாக வசிக்கக்கூடிய கம்யூனிட்டி வன்னியர் சங்க வன்னியர் கம்யூனிட்டிஸ் இருக்கு. அப்போ இந்த உங்கள் மக்களுடைய கோரிக்கையை அவர் நிறைவேற்ற மாட்டார்?
இல்லைண்ணா, எங்கள் தான் சொல்கிறேன், ஓட்டு கேட்கறதுக்கு எங்கள் ஊரில் வர மாட்டேங்கிறாரு. எங்கள் நாங்கள்
அவரு தாராளமாக சொல்கிறாரு, எனக்கு வந்து என் மக்கள் ஓட்டு போடுவாங்க, நான் வந்து வன்னியர் மக்களை நம்பி இருக்கேன் அப்படின்னு ஓட்டு கேட்குறாரு. மக்களும் போட்டு தானே ஜெயிக்க வைக்கிறாங்க. அவ்வளோ ஓட்டு போட்டிருக்காங்க, இந்த ஊர்லேயே போட்டிருக்காங்க.
ஒரு ஓட்டுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தா இன்னும் சாப்பாட்டு கஷ்டப்படுற ஒரு குடும்பம் வந்து ஒரு ஓட்டுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. அஞ்சு ஓட்டு இருந்தால் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வந்துச்சு. அங்கே ஒரு மாதத்தினுடைய உண்மைதான், உண்மை.
மக்கள் பணத்துக்காக ஓட்டு போட்டு
இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல.
அவங்க அப்போ அந்த சாதிக்காக ஓட்டு போடல, அவருக்கு அந்த சாதியில் இருக்காருன்றதுக்காக போடலை.
ஆஹா, அவர் பணம் அவர் பணம் கொடுக்காம இருந்தாருன்னா அவர் டெபாசிட்டே விட முடியாது.
அதுக்காக ஓ,
சொந்த கட்சிக்காரங்களே ஓட்டு போட மாட்டாங்களே.
ஏன்னா இப்போ அதிகபட்சமாக அவர் பேசப்படுறது என்னன்னா, இந்த தொகுதியில் நிறுத்தப்படுறதுக்கான காரணம் இங்கே வன்னியர் மக்கள் அதிகமாக இருக்கும். பொதுவாக சொன்னால் சோளிங்கர் தொகுதி, இந்த மாதிரி ராணிப்பேட்டை தொகுதி, இந்த மாதிரி தொகுதிகள்லாம் வன்னியர் மக்களுடைய பெல்ட்டு, அது வந்து அவருக்கு பூஸ்டாக இருக்குன்றாங்க. அப்போ உங்களோட கோரிக்கை அவர் கேட்கலன்னு சொல்றது ஆச்சரியமா இருக்கு.
அவர் தமிழ்நாட்டில் எந்த தொகுதியினாலும் ஜெயிப்பார்னா.
ஓ, அப்படி சொல்றீங்களா?
ஏன்னா பணம் அவர்கிட்ட இருக்குது. ஆயிரத்தி ஐநூறுல பதினஞ்சாயிரம் கொடுப்பாரு, ஒரு லட்சம் கொடுப்பாரு. ஏன்னா கோடிக்கணக்கான சொத்து இருக்குது, கோடிக்கணக்கான எவ்வளோ கணக்கில் முடியாத சொத்து வச்சுருக்கிறாள், எங்கனாலும் ஜெயிப்பார். பணத்துக்காக ஆசைப்பட்ட மக்கள் ஓட்டு போகிற வரைக்கும் அவர் ஜெயிச்சுனா
இப்போ உங்களோட கடைசி கோரிக்கை என்ன? இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றது தமிழக அரசோட கோரிக்கை உங்களுக்கு என்ன?
பாதிக்கப்பட்ட தம்பிங்க வந்து ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ தமிழரசன் வந்து எங்களுக்கு உயிரோட திரும்ப வருவாரானே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. எங்கள் மருத்துவர் சின்ன ஐயா போயிட்டு அங்கே போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு பண்ணதுக்கு அப்புறமா தான் அங்கே ட்ரீட்மெண்ட்டே நல்லா இருக்குது. அது மாதிரி அவர் வந்து
வேற இந்த ஊரில் வேற கட்சிக்கார் யாருமே உங்களுக்கு ஆதரவு வரலையா? இப்போ நீங்கள் எல்லாம் ஒரே ஊர், இந்த இப்போ சம்பவம் நடந்திருக்கு,
இந்த ஊரில் திமுக இருக்கிறாங்க, அதிமுக இருக்கிறாங்க, சப்போர்ட். இப்போ ஊரில் ஒரு விஷயம் நடக்கும்போது வராங்க பட் அவங்க ஒன்றிய செயலாளரோ அவங்க கட்சியில் ஒரு பெரிய நிர்வாகி யாரும் இது வரைக்கும் வரல.
வராங்க. அதை இப்போ ஏன் அவங்க கேட்கணும்ல? இப்போ இதே கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்சிக்காரங்க நீ போய் உங்கள் மாவட்ட செயலாளர் கூப்பிடுப்பா, இந்த மாதிரி இப்போ நீங்கள் கூப்பிட்டுன்றீங்க, உங்கள் மாவட்ட செயலாளர் இப்போ அன்புமணி வந்தாருன்னு சொல்கிறீங்க, இங்கே இருக்கக்கூடிய அந்த இப்போ ஓட்டு வாங்கி கொடுத்தாங்கன்னு சொன்னீங்களா, ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து ஓட்டு வாங்கி கொடுத்தாங்கன்னு சொன்னேன். அதே கிளை செயலாளர்களையோ ஒன்றிய செயலாளரையோ கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, என் ஊர்லேருந்து இவ்வளோ ஓட்டு போயிருக்கு, நீங்கள் வந்து எம்பி ஆண்டியோ பேசுங்க, இல்லை வந்து மாவட்ட செயலாளர் பேசுங்க அப்படின்னு ஏன் இங்கே இருக்கிற மற்ற கட்சி நிர்வாகிகள் ஏன் பண்ண மாட்டாங்க?
எங்கள் ஊர் தலைவர் துணைத் தலைவரே வரலைங்கண்ணா.
தலைவர் துணைத் தலைவரே வரல. இதுக்கு மேலே அதை பற்றி கேட்கறது
நம்ம மேலே இருக்கிற கட்சி நிர்வாகிகள் தலைவர் துணைத் தலைவரே வரலண்ணா. நம்ம வேற என்ன போய் மக்கள் தான் மக்கள் தான் திருந்தணும்.
அப்போ இப்போ திருந்த வேண்டியது மக்கள் மக்கள் தான் காசுக்காக இன்னைக்கு ஓட்டு போட்டுட்டு இப்போ யார்கிட்ட போய் நிற்கிறது? அன்னைக்கு யார் தோக்கடிச்சோமோ அவர் தான் வந்து நிற்கிறாருல இன்னைக்கு.
ஆமாம், உண்மைதான் அது.
உண்மைதான்ல.
இப்போ சும்மா அடையாள அரசியல் பண்ணுறவங்க யாரும் வந்து அவ்வளோ அவர் அவ்வளோ வேலையை விட்டுட்டு போயிட்டு ஒரு தொண்டனை போய் நேரில் போய் பார்க்க மாட்டாங்க.
பார்க்க மாட்டாங்க.
எந்த கட்சிக்காரும் பார்க்க மாட்டாங்க. இதே திமுக இருந்தால் ஸ்டாலின் போய் பார்த்துருக்காங்க.
அதுவும் நான் நேற்று அந்த வீடியோவில் பார்க்கும்போது அங்கே உள்ள ஒரே கோராயமாக இருந்தது, சத்தம் அதிகமாக கேட்டுகிட்டே இருக்கு. ஒரு ஒரு மூலையிலும் பார்க்கறதுக்கே சைக்கிள் நம்மளால் முடியல. பட் அவ்வளோ அவ்வளோ அவசரத்தில் இருக்கக்கூடிய ஆள் தொண்டனுக்கு ஒன்று உடனே வந்துட்டாரு. அப்போ இந்த மக்கள் வந்து அவர் தானே இங்கே நிராகரிக்கிறாங்க.
மக்கள் இதுக்கப்புறம் புரிஞ்சுப்பாங்கன்னு நம்புறேன்.
அது சரி, கருத்து, உங்களுடைய
நம்பிக்கை எங்களுடைய கருத்து என்னன்னா, பள்ளிக்கூடம் போகிற பசங்கள்லேருந்து வேலைக்கு போகிற பெண்கள்லேருந்து இங்கே யாருமே நிம்மதியாக போயிட்டு பயம் இல்லாமல் போயிட்டு வரதில்லை சென்னை கூட போயிட்டு வந்துடலாம், இங்கே திருமால்பூர் போயிட்டு வர வரது ரொம்ப கஷ்டம் தான்.
வரதில்லை.
ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க, அக்கிரமம்.
அவர் சொல்றாரு ஸ்டாலின் ஆட்சியில தான் இந்த நிலைமை இருக்கு அப்படின்றாரு.
இல்லை, ஸ்டாலின் வந்து என்னுடைய கருத்து என்னன்னா முதலமைச்சர் தகுதியே இல்லைண்ணா.
தகுதி இல்லாத
இல்லை. உண்மையிலேயே அவர் மனசாட்சின்னு ஒன்று இருந்ததுன்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு ஒரு அறிக்கை விட்டுருக்கணும். இது வரைக்கும் அந்த இதை பற்றி அவர் நாலேஜுக்கு தெரியுமா இல்லை தெரியாம பொம்மையாக உட்காந்துக்கிறாரான்னு
தெரியல. அதுதான் இப்போ அவர் அறிக்கை விடக்கூடாதுன்னு சொல்லி ஒருவேளை திருமாவளவன் அவர்கள் ஏதாவது ப்ரெஷர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா தன்னோட கட்சிக்காரங்களை காப்பாற்றுறதுக்காக அவர் வந்து அறிக்கையிலேயே வந்து சிஎம் வந்து மென்ஷன் பண்ணுறார். அவர் அவர் கொடுத்துருக்க அந்த அறிக்கையிலேயே கீழே வந்து இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி கீழே அட் சிஎம்ஓ அப்படின்னு சொல்லி அவரோட ஐடியை மென்ஷன் பண்ணுறாரு.
ஓகே, இதில் என்னன்னா ஒட்டுமொத்த தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள் மேலே நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனால் அந்த மக்கள் தவறாக வழிநடத்துகிற திருமாவளவன் வந்து கொஞ்சம் யோசிக்கணும்.
யோசிக்கணும், நம்ம நியாயமாக யோசிக்கணும்ல. பாதிக்கப்பட்டிருக்கிறான், பெட்ரோல் ஊற்றி ஒருத்தன் கொளுத்தப்பட்டிருக்கிறான். கத்தியத்து வெட்டுற கலாச்சாரம் நீ தமிழ்நாட்டில் இருக்கு. எங்கே பார்த்தாலும் வெட்டுறான் கொடுத்துறான். பெட்ரோல் ஊற்றி உயிரோட ஒரு இளைஞனை, ஒரு இருபது வயசு பையனை கொளுத்துறான்னா அவன் என்ன மனநிலையில் இருந்திருப்பான்? அவன் அவன் கொளுத்தனவன் என்ன மனநிலையில் இருந்திருப்பான்? அவனுக்கு அந்த அந்த மனநிலை உண்டாக்குனது யார்? அவனுக்கு பின்னாடி இருந்து இருக்கு அவனை இயக்கிற இயக்கம் எந்த இயக்கம்? விசிகான்னு சொன்னால் நாங்கள் எங்கள் கட்சிக்காரர் இல்லைன்றாங்க. அந்த ஃபோட்டோஸ் என்கிட்ட இருக்குண்ணா.